ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆண்டவன் தரிசனம் ஆனந்தமே, வாழ்வினில் வெற்றிகள் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
அன்புடன் வந்தீர்கள், ஆனந்தம் தந்தீர்கள், ஆசி பல தந்திடவே அன்புடன் வந்தீர்கள். சங்கமமாய் கலந்தீர்கள், சாகரம் போலே சங்கமமாய் கலந்தீர்கள். அன்புடன் வந்தீர்கள், ஆனந்தம் தந்தீர்கள்.
50 சாதனையாளர்களை கொண்டாடக்கூடிய ஒரு சங்கமமாக இந்த நிகழ்வு இந்த அரங்கத்திலே நடைபெற உள்ளது. இதற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையுமே உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன் ஊதிபிः சீதசாதனம்.
தாமரை கண்ணனை தன்னிசையால் தவ திருநாதயோகி தியாகராஜன் கண்ட ராமம் நல்ல நாமம். நன்மையின் ரூபமாய் நானிலம் காக்கும் அந்த ராமம் நல்ல நாமம்.
It has to be conducted in a good manner and it has to be under a great banner. அந்த வகையிலே ஆடிட்டர் என்ஆர்கே அவர்களும் சாய் சங்கரா பிரஜாபகேசன் அவர்களும் உரத்த சிந்தனை அமைப்பை சார்ந்தவர்களும் வானவில் பண்பாட்டு மையமே இங்கே வந்திருக்கிறது அவர்களும், அதே போல பேனாக்கள் பேரவை என்கிற ஒரு வீரியமான ஒரு எழுத்து அமைப்பு ஐயா மோகன்தாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய உறுப்பினர்கள் நண்பர்கள் அனைவருமே இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த நூலை அழகாக அச்சிட்டு தந்துள்ள குவிகம் பதிப்பகம் கிருபானந்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நூலினை வெளியிடுவதற்கு இந்த பேனரை தான் நாம் பயன்படுத்துகிறோம்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆண்டவன் தரிசனம் ஆனந்தமே, வாழ்வினில் வெற்றிகள் ஆனந்தமே.
இப்போ வந்து ரெண்டு எழுத்து மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் யூஸ்வலாக, ஓம் ராம் இதெல்லாம். அதே மாதிரி பாலா வந்து எழுத்துலகத்தில் ஒரு பவர்ஃபுல் மந்திரமாக ஆயிட்டு வர்றாரு. அந்த பேருக்கே ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றேன். அதனால தான் அது இத்தனை சிறந்த மனிதர்களை, எழுத்தாளர்களை, அனைவருமே நண்பர்களை, எப்போ ஸ்கூல்ல படித்த நண்பர் சொல்றாங்க, எல்லாருமே இந்த கூட்டத்திற்கு அழைத்து வந்திருப்பது பாலாங்கிற ஒரு பண்பாடுள்ள ஒரு பெயர்னு சொல்லலாம்.
இந்த புத்தகம் வந்து ஏன் எதுக்காக இவர் வந்து வெளியிட்டார் அப்படிங்கிறத பற்றி அவரோட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, ஏற்கனவே இவர் வந்து இன்றைய நண்பர் கற்றதும் பெற்றதும்ங்கிற ஒரு புத்தகத்தை வந்து 2 பிரதிகளாக வெளியிட்டிருக்கார். அதுக்கடுத்து இந்த புத்தகத்தை வந்து எழுதுறதுக்கு வந்து எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடங்கிட்டு இருக்கிற டயத்தில் தான் அவங்க வந்து துணைவியார் திருமதி சுகீர்த்தி அவர்கள் வந்து ஏன் எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு சொன்னதுலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை பற்றிய ஒரு சங்கல்பம் எடுத்து அவர்களுடைய விவரங்களை அவர்களுடன் கேட்டு தெரிந்து விடாமல் வந்து எழுதியிருப்பதுங்கிறது வந்து மிக சிறந்த ஒரு முயற்சி.
வாலிபர்களிலெல்லாம் சிறந்த வாலிபர் யார் தெரியுமா? ஞான ரதத்தில் ஏறி எல்லா உலகங்களையும் சுற்றி வந்த என் நெஞ்சின் நாயகன். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிழ மிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரையனப்பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லி 39 வயதில் தன்னுடைய நிறைவான வாழ்க்கையை இந்த உலகத்திற்கெல்லாம் வள்ளல் தன்மையோடு அள்ளி கொடுத்த அந்த என் நெஞ்சின் நாயகன் பாரதி தான் வாலிபர்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணம், இலக்கணம்.
ஒரு விதத்தில் பார்த்தால் பாலசாண்டியனும் உலகம் சுற்றியவர் தான். அவர் எத்தனை நாடுகளுக்கு போனார் என்று நீங்கள் கணக்கு போட வேண்டாம்.
அவருடைய பெயரை பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். வச்சிருக்கிற பேர் பாலசாண்டில்யன் பேரில் புஸ்தகம் வந்திருக்கு. ஒரிஜினல் பேர் பாலசுப்ரமணியன். உலகத்தை முத முதல்ல மயிலில் சுற்றி நம்ம பாலசுப்ரமணியன் தான். அதனால் அவரும் உலகத்தை சுற்றியவர் தான். உலகத்தை சுற்றியவர்கள் தான் மனிதர்களை சரியாக படம் பிடித்து காட்ட முடியும். ஒரு 50 மனிதர்களை அவருடைய பேனா கருவியின் மூலமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இந்த நூலை.
புறத்து மீட்டிங் கூட அங்கே வந்து பேசுவார். டிவியில் பார்த்தா இன்டர்வியூ பண்ணிட்டு உட்காந்துருப்பார். காலேஜ் எங்கேயாவது போனால் அங்கே வந்து ஃபேக்கல்ட்டியில் வந்து பேச லெக்சர் கொடுத்துட்டு இருப்பார். இப்படி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி புத்தகம் எழுதுறது எங்கேயாவது டைம் கிடைச்சது எனக்கு தெரியல. Really hats off to him.
வயதானவர்களுக்கு முகநூல் ஒரு சொர்க்கம். அவர்களை பற்றிய புள்ளி விவரங்கள், அவர்களை பற்றிய மிகச்சிறந்தது எல்லாவற்றையும் எடுத்து இதில் பதிந்திருக்கிறார் என்றால் அவர் மனதிலே நாம் பதிந்திருக்கிறோம் என்பதும், இங்கே வந்திருக்கிற மேடையில் உட்கார்ந்திருப்பதை போல எதிரிலே உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேரும் பார்த்தால் தெரிகிறது.
கடந்த காலத்திலே பல கசப்பான நிகழ்வுகள் இருக்கும், இனிப்பான நிகழ்வுகள் இருக்கும். ஆனால் நமக்கு கடந்து போன கசப்பான நினைவுகளை விட்டுவிட்டு இனிப்பான நினைவுகள் மட்டும் நெஞ்சத்தில் ஏற்றிக் கொண்டே இருந்தால் என்றும் உள்ளத்தில் ஒரு ஓவை பூக்கும், நமக்கு நம்முடைய வாலிபம் வாடாது இருக்கும். இதுதான் வாழ்க்கை நெறி.
ஆனந்தமா.
அதாவது பாலா எனக்கு வந்து நிறைய வகையில் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். ஒரு 15 வருடங்களாக தெரியும். ப்ரொஃபஷனலாக தான் முதல்ல அறிமுகமானோம். என்னோட ஒரு சிஓ ப்ரோக்ராம் வந்து சார் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அப்புறம் என்னோட நான் வேலை பார்த்த கம்பெனியில் ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. தமிழில் ஆர்வம் கொண்டு தமிழில் நிறைய புத்தகம் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கிறார். எப்படி வந்து நல்ல விஷயங்கள் மட்டுமே எழுதணும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்கிறார்.
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வருது, நிலவு இருக்கா பாலா அம்மா, இங்கே வந்து நீங்கள் நிகழ்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற கமிஷனர் ஆஃபீஸில். எதற்கு? இந்த திருட்டு பயத்தெல்லாம் போக்கணும், பாதுகாப்பு வேணும், பெண்களுக்கு பாதுகாப்பு. எப்போ எத்தனையோ வருஷம் முன்னாடி செஞ்சாச்சு. அப்போ பாலா எழுதி கொடுத்த அந்த பாடல் கமிஷனர் ஆஃபீஸில் போய் நின்று நாங்கள் போய் அலப்பறையாக பண்ணிட்டு வந்தோம். Thank you Bala.
அருமைமிகு நண்பராம் பாலாவே, அன்புதனின் பெட்டகமாம் பாலாவே, ஆளுமையின் பயிற்றுனராம் பாலாவே, ஆற்றல்களின் பன்முகமாம் பாலாவே, ஈர்ப்பு சக்தி மிக்கவராம் பாலாவே, ஈடுபட்டு செயலாற்றும் பாலாவே.
ஓங்கார ஆசி பெற்ற பாலாவே, ஓயாமல் தமிழ் சுவைக்கும் எங்கள் பாலாவே. பாலா, வாழ்க உம் ஆற்றல், வளர்க உமது புகழ். அன்புடன் சாய் சங்கரா குழுமத்தை சார்ந்த சாதாரண கவிஞன் பஞ்சாபகேசன். நன்றி, வாய்ப்பு.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.